திருச்சிற்றம்பலம். 38வது அபிராமி அந்தாதி பாடல். பவளக் கொடியில் பழுத்த செவ்வாயும் பனி முறுவல் தவள திருநகையும் துணையா எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியிடை சாய்க்கும் துணை முலையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே அப்படின்ற. முதல்ல சொல்ற பவளக் கொடியில் பழுத்த செவ்வாயும். அம்பாளுடைய அந்த செவ்விதழ்கள் எப்படி இருக்கிறதா? பவளம் போன்ற சிவப்பான செவ்விதழ்களாக இருக்கிறதாம். பவள கொடியில், அந்த பவள கொடியை விட பழுத்த செவ்வாய், அந்த செவ்விதழ்கள் அவ்வளவு சிவப்பாக இருக்கிறதாம். அதை சொல்ற பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனி முறுவல் தவள திருநகையும். பனி முறுவல் நல்ல குளிர்ச்சியான புன்னகையா இருக்குதான் அம்பாளுடைய புன்னகை. அந்த உதட்டுல அப்படி லேசா அம்மா அப்படி சிரிப்பு சிரிக்கிறாங்களாம். அவங்களுடைய அந்த சிரிப்பு அவ்வளோ அழகா இருக்குதாம். அப்படி தவள திருநகையும் நல்ல வெண்ணிறமான பற்களை உடையவளாக அம்பாள் இருக்கிறாளாம். அப்படி வெண்ணிறமான முத்து பற்களோடு அம்பாள் அழகா பனி முறுவல் அழகான ஒரு புன் சிரிப்பு சிரிக்கிறாளாம். அந்த முத்து போல பற்கள் இருக்கிறதாம். அந்த பற்களினால அழகா புன் சிரிப்பு சிரிக்கிறாளாம். அது சொல்றார், துணையா எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையாள். துணைனா ரெண்டு ரெண்டு தனபாரங்களை உடையவள், துடியிடை சாய்க்கும். அவளுடைய இடை எப்படிப்பட்டதாக இருக்கிறதா? சற்று சாய்ந்த வளைந்த இடையாக இருக்கிறதா. ஏன்னா அந்த தனபாரங்களுடைய பாரம் தாங்க முடியாமல் அவளுடைய இடையானது சற்று சாய்ந்தபடி இருக்கிறதா. துடியிடை சாய்க்கும் துணை முளையாள். அந்த அம்பிகை சிவபெருமானை வெற்றி கண்டு விட்டாளாம். சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் ஒரு சண்டை போட்டி. அந்த போர்ல சிவபெருமான் தோத்து போயிட்டாராம். அதுதான் சொல்ற, எங்கள் சங்கரனை துவள பொருது. பொருதுனா சண்டையிட்டு, துவள பொருதுனா அப்படி அவர் துவளும்படியா, அவர் துவளும்படியாக எங்களுடைய சங்கரனை சிவபெருமானை வெற்றி கண்டவளே அப்படின்னு சொல்லி சொல்றார். எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையாள் அப்படின்றார். அப்படிப்பட்ட சிவபெருமான் அவரே உன்கிட்ட தோத்து போயிட்டாருமா, அப்படிப்பட்ட உன்னை அவளை பணிமின் கண்டீர். அப்படிப்பட்ட அம்பாளை நாம் பணிந்தால் அமராவதி ஆளுகைக்கு, அந்த அமராவதி பட்டினம், அந்த பட்டினம் அந்த ராஜ்யமே நமக்கு கிடைக்கும்ன்ற. அப்படிப்பட்ட அந்த அம்பிகையினுடைய திருவடியில நாம் போய் விழுந்தால், ஏன்னா சிவபெருமானே அம்பிகையுடைய திருவடியை தன்னுடைய தலைமையில வச்சிருக்கிறார். அப்படிப்பட்டவள் அம்பிகை. அந்த அம்பிகையை நாம் போய் பணிந்தால் அவள் என்ன நமக்கு கொடுப்பாளா? அமராவதி ராஜ்யமே நமக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்ற. திருச்சிற்றம்பலம்.